Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, எனக்கு பின்னாடி என்ன மாதிரி ஒரு கிரீனரி, ஒரு அழகான ஒரு பசுமை. இந்த இடத்துல பசுமையான ஒரு இடத்துல இருந்து உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரி இடத்துலலாம் எனக்கு வீடியோ எடுக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். தேவனுடைய பிள்ளைகளை, நல்ல ஒரு கிரீனரி, நல்ல ஒரு இடம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. ஏசாயா 50ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, எங்க வசனம் சொல்லுகிறது பாருங்க, துணை செய்கிறார் ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு துணை செய்ய யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஐயோ, எங்களுக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையா, எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா, எங்களுக்கு சகாயம் பண்ண யாருமே இல்லையான்னு சொல்றீங்களா? நீங்க வெட்கப்பட்டு கலங்கி நிற்கிறீங்களா? தேவ பிள்ளைங்களை வெட்கப்படாதீங்க. துணை செய்ய ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார். உங்களுக்கு ஆண்டவர் சகாயம் பண்ணுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் செய்வார். அதனால உங்களுடைய முகத்தை நீங்க கற்பாறை போலாக்காதீங்க. பாருங்க, சில பேர் வந்து ஒரு ஹெல்ப் இல்லைன்னா ஒரு மாதிரி அப்படியே துக்கத்துல, ஒரு மாதிரி அப்படியே கலக்கத்துல இருப்பாங்க. நீங்க அப்படியெல்லாம் இருக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு இருக்கிறாருங்க. உங்களுக்கு அவர் துணை செய்வாருங்க. உங்களுக்கு அவர் சகாயம் பண்ணுவாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். உங்க குடும்பத்துக்கும் உங்க பிள்ளைகளுக்கு உங்களுடைய எதிர்காலத்திற்கு எல்லாத்துக்குமே கர்த்தர் துணையா இருக்கிறாருங்க. ஆகையினால் அவரை பிடித்து கொள்ளுங்க. அவர் பாதத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. பெரிய காரியத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு துணை செய்கிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே எங்கள் துணையும் எங்கள் கண்மலையும் எங்கள் கோட்டையுமான கர்த்தர். இந்த பிள்ளைகளுக்கு நீர் துணை செய்வீராக, உதவி செய்வீராக. கர்த்தர் இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்கள் நடப்பதாக கர்த்தர் பிளஸ் பண்ணுங்கப்பா. நீங்க ஆசீர்வதித்து வழி நடத்தும், கட்டுகளை உடைத்து போடும், சத்துருடைய கிரியைகளை நிர்மூலமாக்கி போடும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பிளஸ் பண்ணுங்க, வழி நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.